Mochai kulambu எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல பச்சை மொச்சை பருப்பு தனியாக உரித்து வச்சுக்கணும். 3 தக்காளி மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். 2 வெங்காயம் மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். பூண்டு ஒன்று உரித்து வச்சுருக்கேன். இஞ்சி தேவையான அளவு உரித்து வச்சுக்கணும். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் கட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் முந்திரி. அடுத்து இஞ்சி பூண்டு ஜாரில் போட்டு தனியாக பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் தேங்காவும் முந்திரியும் ஒன்றா போட்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து வெங்காயமும் தக்காளியும் ஒன்றா சேர்த்து அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன எல்லா பேஸ்ட்டும் தனித்தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பிளேட்டில். குக்கர் வச்சுக்கணும். குக்கரில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். பொரிஞ்சதும் அதில் ஜீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். அடுத்து அதில் தக்காளி 2 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி. நான் காம்போட கொத்தமல்லியை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வதக்கிக்கணும். அடுத்து தக்காளி வெங்காயம் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்றா கிளறி விட்டுடலாம். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அடுத்து நம்ம உரித்து வச்ச பச்சை மொச்சை பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றா கலந்து விட்டு அது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் முந்திரி பருப்பு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா கொதி வந்ததும் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒன்றா கலந்து விட்டுட்டு 3 விசில் வரணும். வந்ததும் இறக்கிட்டு ப்ரெஷர் இறங்குனதும் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். டேஸ்டான mochai kulambu ready. இதை நம்ம இட்லி, தோசை, ரைஸ், சப்பாத்தி கூட சாப்பிடலாம்.